அதே மாதிரி இங்கே இதில் என்ன இருக்கிற கிரக்கா கட்டி தரத்தில் அந்த செக் போஸ்ட் இருக்குதுல்ல, அந்த செக் போஸ்ட் கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு மைல் போனோம் பார்ப்போம். போனால் கொஞ்சம் ஒரு இப்படி ஒரு டர்னு, இப்படி ஒரு ரோட்டு இப்படி ஒரு ரோட்டு வருது. கண்டார ரோடு இந்த ம டைமுக்கு அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அந்த ரோட்டாட்டியே நின்று மேய்துங்க. அவன் டெம்பாக்காரனுங்க, ப லாரிக்காரனுங்க, அவன் ஒதுக்கி விட்டு கப்புன்னு நின்றுட்டு அது முடியும். போன பின்னால் போகிறானுங்க. இந்த தடம் மோசமான தடம். ஆமாம், கிரக்கா கண்டி தடம். ஏன்னா ஆற்றுக்கு தண்ணிக்கு வருதா?
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர். மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
ஹசன் மாதேசாமி ரஜினி கருத்துக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கின்ற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கின்ற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கின்ற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
சும்மா ஓடி போய்
அம்மா போய் போட்டு வரேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. பங்கு தந்தையுடைய கருத்துக்கள் நிறைவேறும்படியாக மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் தந்தைக்கும் மகனுக்கு தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்கி வழி நடத்துவாராக.
ஆமென்.
அனைவருக்கும் நன்றி.